நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துறையில் பத்து வருட கால அனுபவம் வாய்ந்த ஏஎல்பி ஜோதிடர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தடைகளை உடைத்து தகர்க்கணும்னா எந்த இறைவனை வழிபடணும்? எப்படி நம்ம பரிகாரம் செஞ்சு வழிபட்டா நம்மளுடைய தடையெல்லாம் நீங்கும்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. அருகம்புல் அருகுபோல் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்ற வேண்டும் தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா? இப்போ அந்த அருகம்புல்ங்கிறது ஒரு சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே அருகம்புல் மூலியமா நம்ம விநாயகரை வழிபடுவதனால் அருகம்புல் எதுக்கெல்லாம் நமக்கு உபயோகப்படுதுங்கிறத முதல் பார்ப்போம். புல் வகைகளில் அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க. புல் வகையில் ராஜா அப்படின்னா அருகம்புல் தான். அதனால தான் அந்த காலத்தில் ராஜாக்களில் இன்றைக்கி நீங்கள் ஒரு சஷ்டிபத பூர்த்தி பண்ணிக்கிறீங்க, ஒரு சாந்தி பண்ணிக்கிறீங்கன்னா இந்த அருகம்புல் வச்சு இங்கே கட்டுவாங்க. அந்த அருகம்புல்லுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். அதான் விநாயகர் வழிபாடுல அது ரொம்ப முக்கியமாக இருக்குது. வடமொழியில் அது தூர்வா அப்படின்னு இதை அழி சொல்லுவாங்க. இந்த அருகம்புல்லை வைத்து மந்திரங்கள் செய்வது, ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. இந்த அருகம்புல் எப்படி புல்களில் அரசனாக இருக்கிறதோ அதே போல நீயும் அரசனாக இருன்னு அந்த மந்திரம் சொல்லுது. இந்த பாம்பு கீரி சண்டை போட்டுருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த கீரி அடிக்கடி போய் அருகம்புல்லை கடிச்சு கடிச்சிட்டு வந்து பாம்பு கூட சண்டை போடும். இந்த பாம்பு கொத்தி கொத்தி ஏறக்கூடிய விஷம் இருக்கு இல்லையா, அந்த விஷத்தன்மையை நீக்கிறதுக்கு அந்த கீரி என்ன பண்ணும்னா அருகம்புல்லை கடிச்சிட்டு வருமாமா. அப்போ விஷ முறிவை கொடுக்கக்கூடியது அருகம்புல். எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ நமக்கு விஷமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கோசரம் தான் விநாயகருக்கு அருகம்புல்லை வச்சே நம்ம வழிபாடு செய்கிறோம். நோய் வந்துருச்சுன்னா நீங்கள் பூனை நம்ம வீட்டில எல்லாம் பாருங்கள், அதுக்கு ஏதோ ஒவ்வாமை இருந்ததுன்னு அப்படியே தேடிட்டு போய் அருகம்புல்லை வந்து கடிச்சு துப்பிட்டு அது வந்து அதனோட உள்ள ஏற்பட்டதெல்லாம் வெளியே கக்கும். நாய் கோழி இதெல்லாம் வந்து அருகம்புல்லை மருந்தை எடுத்துக்குது, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அருகம்புல்லை கடித்து துப்பும். மலச்சிக்கல், உடலில் உள்ள வாயு தொல்லை, விஷத்தன்மை, டாஸ்க் என்ன நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை எல்லாம் சொல்லுவோம். இது எல்லாம் வெளியேற்றுறது தான் அருகம்புல்லோட தன்மை. இப்போ அருகம்புல் ஜூஸ் குடிங்கன்னு இன்றைக்கெல்லாம் காலையில் அப்படியே ஓடுறப்ப எல்லா பார்க்லையும் வச்சு கொடுக்குறாங்க. அப்போது நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு அருகம்புல் இருந்துட்டா போருங்க, அவ்வளவு சிறப்பு. அதில் போகிற காரியத்துலேயும் தடை இருக்காது. நமக்கு ஏற்படக்கூடிய கண்ணூறு, திருஷ்டி தோஷம், எதிர்மறையான தாக்கங்கள் நம்ம மேலே இருக்கக்கூடியது, இது எல்லாத்தையுமே இந்த அருகம்புல் வந்து மாற்றும்.
அருகம்புல் ஒன்று எடுத்து ஜோபில் வச்சு டெய்லி போனாவே நம்ம காரிய சாதனை தடைகள் நீங்கும்னு சொல்லியிருக்கு. அப்போ வெளியே போகிறப்ப என்ன பண்ணணும்னா ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு அருகம்புல் இது ரெண்டையும் இறைவன்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் உங்கள் பேக்கில் வச்சுட்டு போங்க, இல்லை உங்கள் ஜோப்பில் வச்சுட்டு போங்க. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் குருத்தன்மையை சொல்லும், அருகம்புல்ங்கிறது விநாயகரை சொல்லக்கூடியது. குருவருளும் திருவருளும் நிறைந்ததாக இருக்கும். ஒரு வித நமக்கு எல்லா இடத்துலையும் ஒரு பயம் இருக்கும். இப்போ முக்கியமாக நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு பதட்டம் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நான் என்ன ப்ரிப்பேராக இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும். நம்ம போகிற இடத்துல எனக்கு காரிய சாதனை ஆகணும், எனக்கு வேலை கிடச்சிடணும்னு இருக்கிறவங்க அருகம்புள்ளியும் எலுமிச்சம்புள்ளியும் நல்லா இறைவன் இடத்துல வச்சு வழிபாடு பண்ணி கொண்டு போங்க. உங்களுக்கு அந்த இன்டர்வியூவில் இருக்கக்கூடிய பதட்டம் பயம் இல்லாமல் நீங்கள் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. அதாவது கண் திருஷ்டி, எதிர்மறையான தாக்கங்கள் நமக்கு ஏற்படக்கூடியது, இதிலிருந்தெல்லாம் உங்களை ஒரு கவச்சம் மாதிரி இந்த அருகம்புல்லும் எலுமிச்சம்பழமும் காப்பாற்றும். அதே போல் அருகம்புல்லை கொண்டு சங்கடஹர சதுர்த்திகளில் விநாயகரை வழிபாடு பண்ண நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர்ந்து இருபத்தோரு அருகம்புல் வச்சு கட்டி விநாயகருக்கு வைக்கணும். அப்படி வச்சு பண்ணினீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கறதாக இருக்கும். தடைகளை தகர்த்து உங்களை வெற்றிசாலியாக்க, வெற்றி பெற வைப்பது இந்த அருகம்புல் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். இந்த அருகம்புல் பரிகாரம் கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது, நமக்கு எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். ஸோ அருகம்புல்லோட எலுமிச்சம்பழத்தையும் இணைத்து நீங்கள் இதை பயன்படுத்துகிறப்ப ஒரு சிறப்பானதை ஒரு அமைப்பை தரும். இது மந்திர சக்தியையும் தக்க வைத்து கொள்ளக்கூடிய தன்மையுடையது அருகம்புல் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு மருத்துவ ரீதியாக ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு மருந்து மூலிகை அருகம்புல். அருகம்புல்லை பயன்படுத்தி ஆள் போல் தழைத்து அருகு போல் ஊன்ற வேண்டும் என்று உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா விநாயகருக்கு துர்வா வில்வம் நம்மளோட அருகம்புல் சாத்துறது பற்றி ரொம்ப அருமையான ஒரு பரிகாரம் சொன்னீங்க. கண்டிப்பா இது பயனுள்ள தகவலா மக்களுக்கு அமையும். நன்றிகள். இன்றைய பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனலை எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.